மாதிரி திரு விஜய் அவர்கள் வந்து கண்ணீர் விட்டாலும் கதறினாலும் காலில் விழுந்து அழுதாலும் ஒரு கேமரால அது வந்து கவர் ஆச்சு அப்படின்னா இவர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாருன்னே போய் நிற்கும். அது வந்து எல்லாரும் முன்னாடி. அது போக இயல்பாகவும் இருக்க முடியாமல் இருக்கும். அவர் வந்து ஒரு 15 நிமிஷம் அழுதுகிட்டே இருக்கலாம், பேச முடியாமல் இருக்கலாம். ஏன்னா எமோஷன் எப்படி ட்ராவல் ஆகும்னு தெரியாதுல்ல. ஒரு குழந்தை இழந்திருக்கிறாங்க, கணவன் இழந்திருக்கிறாங்க, மனைவி இழந்திருக்கிறாங்க, சம்பாதிக்கக்கூடிய இளைஞன் இழந்திருக்கிறாங்க. அந்த குடும்பம் வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் விஜய் மேலே ஒரு அபிமானம் இருந்தாலும் அதை பார்த்தோன்னே உன்னைய பார்க்க வந்து தானேயா என் பிள்ளை செத்தான், என் புருஷன் செத்தான், என் குழந்தை செத்தாங்கிறது இருக்குல்ல. அது இவங்களுக்கு வந்து அவங்கெல்லாம் வந்து அண்ணா அண்ணா தளபதி தளபதினு சுற்றிட்டு இருந்தவங்க பாருங்க. அப்போ வந்து அது கண்ணை குளமாக்கும் மட்டும் இல்லை, அது வந்து கண்ணீரை வரவழைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ வந்து அது கேமரா முன்னாடி நடந்தால் ஒரு ட்ராமாவோ அப்படின்னு நாலு பேர் பேசப்படலாம். நம்ம பார்த்துருப்போம். அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார் ஒரு மூணாவது நாள் வந்து இந்த மாதிரி வந்து சிஎம் சார் எல்லாம் சொல்லிட்டு. அப்போ அதுலேயே டீகோட் பண்ணக்கூடிய நிறைய பேர் வந்து இல்லை அதில் வந்து ஒரு ட்ராமா இருக்குது, அதில் வந்து ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி ஆள் ஆளுக்கு ஒன்று டீகோட் பண்ணுவாங்க. அப்போ இது வந்து ஃபேமிலிக்குள்ளே.